இப்போ பீஸ் புலாவ் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாங்க. அதுக்கு நான் பாஸ்மதி ரைஸ் இந்த மாதிரி 20 நிமிஷம் ஒரு கிளாஸ் அளவு எடுத்திருக்கேங்க. ஒரு 200 கிராம் அளவு வரும் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேங்க. இந்த ரைஸ் வந்து நல்லா 3-4 டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தண்ணி போட்டு ஒரு 20 நிமிஷமாக ஊற வச்சுருக்கேங்க. ஊற வச்சிங்கன்னா நல்லா பொல பொலன்னு வரும் நம்ம செய்யும்போது. அப்புறம் இந்த மிக்சர் ஜாரில் புதினா பாருங்க. புதினா புலாவ்னால பீஸ் புலாவ், பீஸ் புதினா பீஸ் புலாவுங்க. ஸோ ரெண்டுமே ஈக்குவல் அளவு சேர்த்துக்கிறோம். அப்போ புதினா வந்து ஒரு கைப்பிடி சேர்த்துருக்கேன், ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துருக்கேங்க. அப்புறம் பீஸ்னா பட்டாணிங்க, பச்சை பட்டாணி அரைச்சி விடலாம் கொஞ்சம். அப்புறம் நம்ம பிரியாணியில் தாளிக்கும் போது கொஞ்சம் நம்ம தாளிச்சும் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்குங்க அதோட ஃப்ளேவரு. உங்களுக்கு புதினா வந்து நல்ல மணம் கொடுக்குதுங்க. அதனால நான் ஒரு கைப்பிடி அளவு தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு புதினா ஃப்ளேவர் வந்து ரொம்ப பிடிச்சி வேணும்னு இருந்ததுன்னா நீங்கள் 2 கைப்பிடி அளவு கூட சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவு, புதினா ஒரு கைப்பிடி அளவு, பச்சை பட்டாணி எல்லாமே வாஷ் பண்ணிட்டு தான் சேர்க்குறேன், ஒரு கைப்பிடி அளவுங்க. இதோட நல்லா பச்சை கலர்ல வரணுங்க. அதனால நான் வந்து பச்சை மிளகா 4 சேர்க்க போறேங்க. இது கூட பச்சை மிளகா நல்ல உரப்புள்ள பச்சை மிளகானால நான் 2 பச்சை மிளகா தாங்க சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணால் இப்படி ஹாஃபாக உடச்சி கூட போட்டுக்கலாங்க, அப்போ ஈஸியாக அரைஞ்சு கிடைக்கும். நல்ல பச்சை கலர் வருங்க. அதுக்கு தான் நான் என்ன பண்ண போகிறேன்னா, இந்த ஹோல் இது இருக்கு இல்லையா, புலாவுக்கு தேவையான அளவு கல்லுப்பு போட்டுடுறேங்க. அந்த ஹோல் டிஷ்க்கு தேவையான கல்லுப்பு. அப்போ 1.5 டீஸ்பூன் போட்டுட்டேங்க. கல்லுப்புனா நல்லா மசிஞ்சு அரைஞ்சு வந்துடும். இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடுறேங்க. நான் குக்கரில் செய்கிறேங்க இன்னைக்கு பீஸ் புலாவ். அதுக்கு வந்து நான் ஒரு நல்ல ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துட்டு புலாவுக்கு வந்து நான் நெய் சேர்ப்பேங்க. கொஞ்சமாக நெய் சேர்த்துருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டாச்சு. கொஞ்சமாக ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் அளவு தான் நெய் சேர்த்துருக்கேன். வேண்டாம்னா நீங்கள் எண்ணெயே சேர்த்துக்கோங்க. ஒரு 2 பிரிஞ்சி இலை, 2 நட்சத்திரப்பூ, ஒரு 2 சின்ன துண்டு பட்டை, ஜீரகத்தூள், ஜீரகம், சோம்புங்க. சோம்பு ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். நீங்கள் சோம்பு தூள் இருந்தால் சேர்த்துக்கோங்க, வாசனை நல்லா இருக்கும். நான் ரொம்ப நல்லதுங்க ஹெல்த்துக்கு, நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குது. வெங்காயம் ஒரு 2 பல்லாரி வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேங்க. இதில் நான் தக்காளி சேர்க்கலைங்க. ஆல்ரெடி சைட் டிஷ் பட்டாணி உருளைக்கிழங்கு மசாலாவில் சேர்த்ததுனால இதில் சேர்க்கலை.
சேர்க்க தேவையில்லைங்க. அந்த கிரேவி ஒன்று அரைச்சி இருக்கேன் இல்லையா, அதுலேயே இருக்குது. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஜஸ்ட் ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் அளவு தான் சேர்க்குறேன். எனக்கு இல்லாட்டி புதினாவோட இதுதான் டாமினண்ட்டாக இருக்கணும். எனக்கு புதினா பீஸ் புலாவ்னால அதனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் கம்மியாக தாங்க சேர்க்குறேன். நெக்ஸ்ட்டு மசாலா ஆட்-ஆன்ஸ்லாம் சேர்த்துடலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள், பெருங்காயம் ஒரு 2 சிட்டிகை அளவு போதும். 2 பச்சை மிளகாய் அந்த கிரேவியில் சேர்த்துருக்கோம். கலருக்காக just Kashmiri red chilli powder ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் அளவு தான் சேர்க்குறேங்க. எப்போவுமே ஹாஃப் டேபிள் ஸ்பூன் அளவு நம்ம ரெட் சில்லி பவுடர் சேர்த்தா அதோட டபுள் அளவு தான் நம்ம வந்து கொரியாண்டர் பவுடர் சேர்க்கணும். 1 டேபிள் ஸ்பூன் அளவு தனியாத்தூள் கொரியாண்டர் பவுடர் சேர்த்துருக்கீங்க. கொஞ்சமாக கரம் மசாலா ஜஸ்ட் ஃப்ளேவருக்கு. நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த புதினா பேஸ்ட்டுங்க, புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகா, உப்பு எல்லாமே சேர்த்து ஒரு பேஸ்ட் அரைச்சோம் இல்லையா, அது அந்த புதினா பேஸ்ட்டில் ஒரு கைப்பிடி அளவு பட்டாணி அரைச்சி விட்டுருந்தீங்க. இப்போ வந்து கொஞ்சம் நமக்கு வந்து சாப்பிடும்போது கடிப்படுறதுக்கு வேண்டி கொஞ்சமாக தனியாக எடுத்து வச்சுருந்தேன். அதை டைரெக்டாக அப்படி சேர்த்துடலாம். ஒரு 1 டேபிள் ஸ்பூன் அளவு பட்டாணி. லோ ஃப்ளேமில் வச்சு தான் பண்ணிட்டு இருக்கேன். இந்த மசாலாலாம் நல்லா கலந்து பச்சை வாசனை போட்டுங்க. அது வரை நல்லா கொதிக்கட்டும். நல்லா பச்சை வாசனை போய், அதனால் நம்ம இப்போ வந்து ரைஸு சேர்க்க வேண்டாம். பாஸ்மதி ரைஸ் நல்லா ஊறின்னு இருக்கு. இந்த பச்சை வாசனை போயிட்டு நல்லா வெந்து கொதிச்சு வரட்டுங்க. லோ ஃப்ளேம்லேயே தான் வச்சுருக்கேன், இல்லாட்டி குக்கர் அடி பிடிச்சிரும். பச்சை வாசனை போய் நல்லா பபிள்ஸ் வருது பாருங்கள். லோ ஃப்ளேமில் வச்சே ஒரு 2 மினிட்ஸ் குக் பண்ண விட்டேங்க. ராஸ்மெல்லாம் நல்லா போயிடுச்சு, நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து அந்த பாஸ்மதி ரைஸ் வந்து இதில் ஒரு 200 கிராம் அளவு இந்த கிளாஸில் எடுத்தேன். அதனால் அதோட 2 டைம்ஸ் நம்ம வந்து தண்ணி விடணுங்க. 2 டைம்ஸ் தண்ணி விட்டுட்டேங்க. 400 கிராம் அளவு தண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற இந்த பாஸ்மதி ரைஸை சேர்த்துடலாம். நல்லா 20 நிமிஷம் ஊறிடுச்சுங்க. நம்ம அந்த புதினா பேஸ்ட்டுலேயே தேவையான அளவு உப்பு சேர்த்ததுனால உப்பு இப்போ சேர்க்க வேண்டாங்க. அப்படியே டைரெக்டாக ரைஸ் சேர்த்துட்டு மெதுவாக ஜென்டிலாக நம்ம வந்து கரண்டியால் மிக்ஸ் பண்ணி கொடுக்கணுங்க. கொஞ்சம் மெதுவாக கரண்டியால் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். கொத்தமல்லி சேர்த்துடுறேங்க. அப்போ வெந்து வரும்போது சூப்பராக இருக்கும் பார்க்க.
கொத்தமல்லி நல்லா சேர்த்தாச்சுங்க. கொஞ்சம் மணத்துக்கு நல்லா நசுக்கி கசூரி மெத்தியும் சேர்த்தாச்சுங்க. இப்போ விசிலுங்க. இப்போ குக்கர் விசில் போட்டு மூடிடலாம். ஒரே விசில் ஹை ஃப்ளேமில் வச்சுடுறேங்க. இப்போ ஒரே விசில் போடுங்க, சூப்பராக ரெடி ஆகிடும். இன்னைக்கு எங்கள் வீட்டு லஞ்ச் காம்போ புதினா பீஸ் புலாவ், கல்யாண வீட்டு பட்டாணி உருளைக்கிழங்கு மசாலா, அப்புறம் தயிரில் வெங்காயங்க. இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். லாங் வீடியோவும் அப்லோட் பண்ணுறேன், ஷார்ட்ஸும் எடுத்திருக்கேங்க, எல்லாமே போட்டிருக்கேங்க. எல்லாமே பார்த்து இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக comment பண்ணுங்கள், நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள், video லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக subscribe பண்ணி வச்சுக்கோங்க. வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான குக்கிங் வீடியோ ரெசிபியில் பார்க்கலாங்க.